வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மிளகாயில் இந்த த்ரிப்ஸு மைட்ஸுன்னு சொல்லக்கூடிய இந்த இலை சுருட்டு பிரச்சனை இருக்கு இல்லையா, முடக்குன்னு சொல்லுவாங்க, வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதனால் ஏற்படுது, இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மருந்து, அது ஒரு மருந்துலேயே வந்து கம்ப்ளீட்டாக எல்லா பூச்சி பிரச்சனையுமே சரியாக போயிடும். வைரஸ் நோயின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை கொசுக்களை அதை கண்ட்ரோல் பண்ணும், த்ரிப்ஸை கண்ட்ரோல் பண்ணும், மைட்ஸை கண்ட்ரோல் பண்ணும், புழு இருந்தால் கூட புழுவையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணும். அப்படி ஒரு மாலிகுல் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு. முழுக்க முழுக்க இன்றைக்கி அந்த மாலிகுலை பற்றி அந்த ரிவ்யூ கொடுக்க போகிறோம். இந்த ரஷிபான் அப்படிங்கக்கூடிய மாலிகுல் சில்லி த்ரிப்ஸ் அண்ட் மைட்ஸில் எந்த மாதிரி ஒர்க் பண்ணும், அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, ஏக்கருக்கு எவ்வளோ ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவில் நிறைய விஷயங்கள் பேச காத்திருக்கும். Each and every second is important for you. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to your welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். கோத்ரேஜ் அக்ரோவேட் நிறுவனத்தை சார்ந்த ரஷின்பான் அப்படிங்கக்கூடிய இந்த மாலிகுலை பற்றி ரிவ்யூ தான் இன்றைக்கி இந்த வீடியோ. இந்த மாலிகுலை வந்து சில்லியில் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஆல்ரெடி வந்து கத்திரிக்காயில் யூஸ் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். மிளகாயில் அந்த சுருட்டு நோயின்னு சொல்லுவாங்கல்ல, சுருட்டு ஊருக்கு அந்த மாதிரி அதை பேர் சொல்கிறாங்க, முடக்குங்கிறாங்க, சுருட்டுங்கிறாங்க, வைரஸுங்கிறாங்க, பச்சை சுருட்டுங்கிறாங்க. So depending upon farmer language, colloquial language பொறுத்து மாறுபடுது. பியூராக அது வந்து மைட்ஸ் அண்ட் த்ரிப்ஸு ப்ளஸ் வந்து ஒயிட் ஃப்ளையோட இன்ஃபெக்ஷனால தான் அப்படி ஆகுது. அப்படியே விட்டுட்டோம்னா எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் ஆல்ரெடி எல்லோ வித் க்ரீன் பேச்சஸ்லாம் கலந்து கர்லிங் ஆகி வைரல் இன்ஃபெக்ஷனாக கூட கன்வெர்ட் ஆகிடும். ஸோ இந்த வைரஸ் நோயை பரப்பக்கூடிய மூலாதாரங்களான வெள்ளை ஈ, பச்சை கொசு ப்ளஸ் வந்து த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வால்பேன், இதை மூணையும் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா மிளகாயில் ஈஸியாக வந்து அந்த சுருட்டு நோயை கண்ட்ரோல் பண்ணிட முடியும். இதெல்லாம் ஒரே மருந்து. நிறைய பயோ இருக்கும், எக்ஸ்ட்ரா அடிச்சிருப்பாங்க, கிங்ஃபன் அடிச்சிருப்பாங்க, கிரேசி அடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு மருந்து சிங்கிளாக எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுக்குற மருந்து தான் இந்த மருந்து. ஸோ இந்த ரசின்பான் அப்படிங்கக்கூடிய மருந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு காம்பினேஷன் உள்ள சேர்ந்துருக்கு. ஒன்று ஃப்ளுக்ஸா மெட்டமைன்னு சொல்லக்கூடிய இந்த கிரேசியான் ஒரு மருந்து வந்து இல்லையா, அந்த கிரேசியா மருந்தில் வந்து 10% இருக்கும், இது வந்து 3.8% இருக்குது. தென் இந்த பைரிடாபின்ங்கிறது உலகிலேயே முதல் இந்தியாவோட முதல் பவுடர் ஃபார்முலேஷன் இருக்கக்கூடிய மைட் டிசைன் நம்ம சொல்லி படித்தோம். ஹனாபி அப்படிங்கிற பேரில் வந்து முன்னாடி கோத்ரேஜில் பண்ணாங்க. இது ரெண்டுமே வந்து நிசானோட கெமிக்கல்ஸ், நிசான் கெமிக்கல் ஜப்பானோட ஒரு பேட்டன்ட் மாலிகுல். அதை இவங்க இந்தியாவில் வாங்கி first time in India Godrej Agrovet மட்டும் தான் இந்த மாலிகுல் இருக்குது. ஃப்ளக்ஸாமெட்டமைடும் இந்த ரஷின்பான்ங்கிற மாலிகுலில் இன்னொன்று பைரிடாபின் அப்படிங்கக்கூடிய மைட் சைடும் கலந்துருக்கு. ஸோ மைட்ஸு, த்ரிப்ஸு, லார்வா, அதாவது இலப்பேனு, வால்பேனு, புழுவு, வெள்ளைக்கொசு, பச்சை கொசு எல்லாத்துக்கும் ஒரே மருந்து அப்படிங்கிறது தான். ஏக்கராக்கு எவ்வளோங்க ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 200 லிட்டர் தண்ணிக்கு 400 milli recommendation. இது மட்டும் தனியாக கொடுத்தா போதுமானது, வேறு எதுவுமே தேக்க தேவையில்லை. இதில் ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் அப்படிங்கக்கூடிய ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் இருக்கிறதுனால நீங்கள் அடித்தாவே தாவரம் பச்சை கட்டிக்கும், கூட எதுவும் டானிக் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா 400 மில்லிங்கிறது ஒரு ஏக்கராக்கான காஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4500 ரூபாய்க்கு மேலே வரும் அதோட காஸ்ட் அப்படிங்கிறது. ஒரு ஏக்கராவுக்கே அடித்தோம் அப்படின்னா எத்தனையோ மருந்து அடித்து கண்ட்ரோல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மருந்து டெஃபினட்டாக நீங்கள் போகலாம். 100 மில்லி ப்ளஸ் 400 மில்லி ரெண்டு பேக்கேஜில் இந்த மருந்து வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ஏக்கர் காஸ்ட் அப்படிங்கிறது தான். அடிச்சிங்க அப்படின்னா ஒரு 8 to 10 நாள் வரைக்கும் நல்ல கண்ட்ரோல் இருக்கும். அதிகபட்சம் 2 தடவை இந்த மருந்து ஒரு தாவரத்துக்கு ஒரு பயிருக்கு உபயோகப்படுத்த நம்ம பரிந்துரை பண்ணுறோம். இப்போ ஒரு தடவை அடிக்கிறீங்க, அடுத்த 10 நாள் கழிச்சு ஒரு ரவுண்ட் அடிக்கலாம், அதுக்கு அடுத்த 10 நாள் கழிச்சு ஒரு ரவுண்ட் அடிக்கலாம். அப்போ 2 தடவைக்கு மேலே திருப்பி வேறு ஏதாவது காம்பினேஷன் போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இதை உபயோகப்படுத்தலாம். தொடர்ந்து 3 முறைக்கு மேலே இந்த மருந்தை வந்து ஒரு பயிரை உபயோகப்படுத்தப்பட வேணாம் அப்படிங்கிறது யூடியூப் சார்பாக டிஸ்க்ளைமரை நான் கொடுத்துக்க ஆசைப்படுறேன். இந்த மருந்து ஒன்று மட்டும் அடித்தா போதுமானது. தாராளமாக இந்த இலை முடக்கு ப்ளஸ் வந்து முருட்டு இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக தெளிஞ்சு வெளியே வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். மிளகாயில் இலைச்சுருட்டு இருக்க விவசாயிகள் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா www.pachathundu.in அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் உள்ளே போய் பாருங்கள். கூகுள் ப்ளே ஸ்டோரில் தமிழ் லாங்குவேஜில் பச்சைத்துண்டு அப்படி ஒரு மொபைல் அப்ளிகேஷன் வச்சுருக்கோம். இந்திய மொழிகள் 15 மொழிகளுக்கு மேற்பட்ட மொழிகளில் அந்த அப்ளிகேஷன் கூகுள் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக நடவு முதல் அறுவடைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். 20,000க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு விவசாயிகளை ஒன்றிணைச்சு வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கிறோம். டெய்லி அவங்க போகிற பிரச்சனைகளுக்கு மருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்களும் யூடியூப் விவசாயியோட விவசாயம் மாறினா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. இதை தாண்டி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை ஒரு வீடியோவாக போட காத்திருக்கிறோம். So thank you so much.